ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்க உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, தினமும் நீங்க காலையில எழுந்ததும் உங்களோட உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க. நீங்க போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, நல்ல வேலையும் சரி, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில வியாபாரத்துல அதிக லாபமும் சரி, உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். போதும் போதும்னு சொன்னாலும் பொன்னும் பொருளும் தங்கமும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், அதே மாதிரி கடன் நீங்கி செல்வம் பெருகும், அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கிற வறுமை நீங்கி கோடீஸ்வர யோகம் பிறக்கும், அனைத்து தடைகளும் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவா விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது தினமும் காலையில இந்த ஒரு வார்த்தையை மூணு முறை மட்டும் சொல்லுங்க. இதுக்கு வந்து நீங்க பூஜை பண்ணணும்னு தேவையில்ல, அதே மாதிரி விரதம் இருக்கணும்னு தேவையில்ல, குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இதை வந்து காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சொல்லணும். மூணு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் எழுந்து நான் சொல்ற அந்த ஒரு வார்த்தையை மூணு முறை சொல்லிட்டு நீங்க முழிச்சிருந்தாலும் முழிச்சிருங்க, அப்படின்னா தூங்கினாலும் தூங்கிடுங்க. இதுக்கு வந்து நீங்க குளிக்கணும், அதுக்கடுத்தது பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து அதை மட்டும் சொல்லிட்டு நீங்க வந்து தூங்கிடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் ஐந்து மடங்கு பத்து மடங்கு உங்களுக்கு வந்து பலன் வரும், லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், ஐயாயிரம் சம்பாதிப்பீங்க, பத்தாயிரம் சம்பாதிப்பீங்க. இப்படி சம்பாதிக்கும் போது உங்களுக்கு எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதாவது சோம்பேறி கூட பெரிய பெரிய சு சுறுசுறுப்பா மாறிடுவாங்க, சரிங்களா? அதாவது ஏனோ தானோன்னு வாழறவங்க கூட வாழ்க்கையில ஒரு உற்சாகம் வரும், ஒரு லட்சியம் வந்துடும், ஒரு சுறுசுறுப்பு வந்துடும், இனம் புரியாத சந்தோஷம் வந்துடும், சரிங்களா? ஆஹ் மிகப்பெரிய தைரியம் வந்துடும், வாழ்க்கையில ஈஸியா கோடீஸ்வரனா மாறிடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தைரியம் வந்துடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்க மூணு முறை சொல்லிட்டு உங்களுடைய உங்களோட முயற்சியை வந்து நீங்க தவறாம பண்ணணும். நம்ம வந்து இந்த வார்த்தை எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய முயற்சியை வந்து அது வெற்றி அடைய வைக்கும், சரிங்களா? இதுக்கு முன்னால வந்து எவ்வளவோ நீங்க வந்து முயற்சி பண்ணிருக்கலாம், பலது ஜெயிச்சிருக்கலாம், பலது தோத்துருக்கலாம். ஆனா இந்த இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய வெற்றி வரும். உங்களுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து ஒருவேளை தூங்கின்னு இருக்குமா, ஏதாவது கனவு கனவு காண்றோமா அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில திடீர் பண வரவு, திடீர் மாற்றம், திடீர் கோடீஸ்வர யோகம் வரும். இந்த வார்த்தையை யார் யாரெல்லாம் பயன்படுத்தினாங்களோ இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்க. அதாவது ஒரு குடும்பத்துல வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் தொடர் சறுக்கல், தொடர் நஷ்டம், அனைத்திலும் படுதோல்வி.
கடன் எல்லாம் ரொம்ப அதிகமாகி போச்சு. இந்த வார்த்தையை சொன்ன பிறகு அவங்க தொடர் அதுக்கடுத்து நல்லா முயற்சி பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாமே ஜெயிச்சு இன்னைக்கு வந்து கோடி, மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு ஏக்கர் விவசாய நிலத்தை வந்து ஒரு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்ப எந்த அளவு அவங்க கிட்ட பணம் இருக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அந்த வார்த்தை. அதே மாதிரி ஒரு நான் நேர்ல பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்றேன். ஒரு குடும்பம் வந்து ரொம்ப டவுனா போயிட்டாங்க. நல்லா இருந்து அவங்களுடைய நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல, ரொம்ப டவுனா போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி அவங்க அவங்களுடைய முயற்சி ப பண்ண பிறகு இன்னைக்கு வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. பழைய நிலைமையோட மீண்டும் வந்து பெரிய கோடீஸ்வரனாவே ஆயிட்டாங்க. அதாவது ஒரு குடும்பத்துல மூணு பொண்ணு, மூணு பெண் பிள்ளைங்க. அந்த மூணு பொண்ணையுமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த முதல் ரெண்டு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து அவங்களும் பணக்காரங்க தான். அவங்க என்னன்னா அவங்களுடைய குடும்ப சொத்தை வச்சு அவங்க நல்லா இருக்காங்க. அந்த மொத ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி போ போனாங்க இல்லையா, அந்த குடும்பத்துல அவங்களுடைய குடும்ப சொத்தை வச்சு அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா அந்த மூணாவது பொண்ணு கல்யாணம் பண்ணி போன இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த மாப்பிள்ளை வேலையில இருக்காரு, சொத்தும் இருக்கு, வேலையில இருக்காரு. ஆனா வேலையை நம்பிதான் அவங்க கொடுத்தது. அவரு வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வேலைக்கு போறாரு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால வேலையை விடுற மாதிரி ஆயிடுச்சு, வேலை போயிடுது. அப்ப என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய ஒரு சில தொழில் எல்லாமே படுதோல்வியாகி கடன் ஆயிடுறாங்க. கடன்லாம் ரொம்ப பெரிய லெவல்ல வந்து போச்சு. அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் இவங்களை வெறுத்து ஒதுக்குறாங்க, ஏன்னா இவங்க கிட்ட பணம் இல்லையா. அதனால அப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவது ஆகும் அந்த கடன் எல்லாம் அடைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்க இந்த வார்த்தையை சொன்ன பிறகு இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வருது, மிகப்பெரிய ஏற்றம். அதுக்கடுத்து வந்து அந்த கடன் எல்லாமே ஒரே வருஷத்துல அடைஞ்சிட்டாங்க. அந்த பத்து வருஷம் அடைக்கக்கூடிய கடனை ஒரே வருஷத்துல அடைச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் சொந்த வீடு வாங்கிட்டாங்க. அந்த வீட்டுக்கு ஏசி வாங்கறதுக்காக இவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் அவங்க யார்ட்டுமே சொல்லல. ஏசி வாங்கறதுக்காக ஏசி ஷோரூமுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க அக்காங்கெல்லாம் வந்திருக்காங்க, அந்த பொண்ணோட அக்கா எல்லாம் வந்திருக்காங்க. இவங்களுக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. எதிர்ச்சியா பார்க்கும்போது ஏசி எல்லாம் வாங்கியிருக்காங்க, நல்லா சொகுசா இருக்கிறத பார்த்துட்டு ஆகா பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க போல் இருக்கு அப்படின்ட்டு அவங்க நினைச்சுன்னு போனாங்களாம். அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து நம்ம வந்து அதிகமா கடன் இருந்துன்னு வச்சுக்கலாம், அந்த வார்த்தை மட்டும் சொல்லிட்டு முயற்சி பண்ணுங்க, கடன் எல்லாம் உடனே அடைஞ்சிரும். சரிங்களா? இதுக்கு மேல கடன் வாங்க கூடாது. வாழ்க்கையில வந்து சில பேர் வந்து அளவுக்கு அதிகமா கடன் ஆகி போச்சு, இதுக்கு மேல நம்மளால வந்து அதை அடைக்க முடியாது அப்படின்னு ஒரு கோழத்தனமான ஒரு முடிவு எடுத்துக்கின்னு அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்க பாக்குறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. அவங்க வந்து கடன் வாங்கிட்டு போன அந்த குடும்ப தலைவர் வாழ்க்கையை முடிச்சுன்னா சரியாயிடுமா? அந்த சும்மா அப்புறம் அவங்க அவங்க மனைவி தலையில தானே வரும். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வாங்கின கடன் நம்ம தான் அதுக்கு அடைக்கணும். இதுக்கு மேல நம்ம கடன் வாங்கக்கூடாது. சரிங்களா? சரி, வாங்கியாச்சு, அதை அடைக்கணும்னா அந்த வார்த்தையை மட்டும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து சொல்லணும். காலையில மூணு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்க முயற்சி பண்ணுங்க, உடனே அடையும். கடன்காரங்க வந்து கேட்டா கூட நீங்க வந்து நீங்க சொல்லுங்க, அவங்க வந்து கேட்டு நீங்க சொல்றதை அவங்க கேட்டுன்னு போயிடுவாங்க. சரிங்களா? நான் அங்க தாங்க இருக்கேன், எங்கெங்க போயிட போறோம், தரங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க உடனே கேட்டுக்கிட்டு போயிடுவாங்க. இதுக்கு முன்னால கேட்காதவங்க கூட இந்த வார்த்தையை சொன்ன பிறகு அவங்க கேட்டுக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கடுத்து நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும், மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த வார்த்தையை நீங்க வந்து மூணு முறை சொன்னாலே போதும். பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலை மூணு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள சொல்லிட்டு தூங்குங்க. அப்ப சொல்லிட்டு தூங்கும்போது உங்ககிட்ட இனம் புரியாத அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட தான் வெற்றியும் வரும். சரிங்களா? நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கவங்க கிட்ட எல்லாம் வெற்றி வராது. இந்த நேரத்துல எழுந்து நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த அந்த நேர்மறை ஆற்றல் உங்க வீடு முழுக்க உங்க மனசு முழுக்க எப்பயும் நிறைஞ்சிருக்கும். அப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும் போது விநாயகரோட நாமத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். எந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னாலுமே விநாயகரோட நாமத்தை சொல்லணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து எவ்வளவு விஷயம் வந்து நம்ம ஜெயிக்கிறோம், எவ்வளவு தோக்குறோம். அந்த தோக்குற விஷயத்தெல்லாம் தடைகள் தான் நம்மளை தோக்கடிக்குது. சரிங்களா? இந்த விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொன்னோம்னா அந்த தடைகள் எல்லாம் விலகிடும். அந்த மந்திரம் வந்து அது உங்களுக்கான வெற்றியை ஈஸியா தேடி கொடுத்துரும். அப்படிப்பட்ட விநாயகரோட நாமமான ஓம் கம் கணபதே நமக விநாயகரோட நாமத்தை சொல்லலாம். அதுக்கடுத்து உங்க குலதெய்வத்து பேரையும் சொல்லிடுங்க. ஓம் ஐயனாரே நமக. ஒருவேளை குலதெய்வம் பேர் கூட தெரியலனா ஓம் என் குலதெய்வமே நமக. உங்களுக்கு தே உங்க குலதெய்வத்துக்கு தெரியும் நீங்க யாருன்ட்டு. சரிங்களா? உங்களுக்கு சில பேர் வந்து இப்ப வெளியிலே படிச்சிருவாங்க, குலதெய்வத்து கோயிலுக்கெல்லாம் போனதும் கிடையாது. அப்படின்னா எங்க குலதெய்வமே எங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னு கூட நினைச்சிருந்தாலும் அவங்க வந்து அந்த குலதெய்வத்துக்கு தெரியும் அவங்க யாருன்னு. நீங்க இந்த மாதிரி சொல்லும்போது அந்த குலதெய்வம் அவங்கள வந்து பார்க்கும், அவங்கள வந்து குலதெய்வமும் அந்த தடையெல்லாம் நீக்கிடும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஓம் கம் கணபதே நமக்குன்னு சொல்லிடுங்க. அதுக்கடுத்து குலதெய்வத்து பேரை சொல்லுங்க, ஓம் ஐயனாரே நமக சொல்லிட்டு, அதுக்கடுத்தது ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, இந்த மூணு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. என்னுடைய கடன் தீரணும், கடன் விரைவில் அடையணும், என்னுடைய எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்னோட குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், நான் எனக்கு சொந்த வீடு வேணும், சொத்து வேணும், நான் கோடீஸ்வரனா மாறணும். உங்களுக்கு என்ன தேவையோ முக்கியமான ஒரு கோரிக்கை தான் சொல்லணும். எடுத்ததுமே எனக்கு வந்து கடன் அதிகமா இருக்குன்னு வச்சுங்க, என்னோட கடன் விரைவில் தீரணும், நான் பெரிய பணக்காரனா மாறணும். சரிங்க, இது பண சம்பந்தமான ஒரு கோரிக்கை தான் அது. என்னோட கடன் தீரணும், கடன் தீரணும், அதுக்கடுத்து வர்ற பணம்லாம் உங்களுக்கு தானே. இப்ப நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், இது பண்ண அப்படி இல்லைன்னா சொந்த வீடு வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும். ஏதாவது ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கை வந்து நிறைவேறின பிறகு அதுக்கடுத்து ஒவ்வொரு கோரிக்கை உங்களுக்கு அடுத்து என்ன தேவை, அடுத்து என்ன தேவை, ஒண்ணு ஒண்ணு ஒன்னா நீங்க கேட்டுக்கணும். தினமும் காலையில நீங்க அதிகாலை மூணுல இருந்து அஞ்சரைக்குள்ள எழுந்து சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு வேளைப்பா எந்திரிக்க முடியலன்னா கூட நீங்க ஆறு மணிக்கு மேல கூட நீங்க காலையில எழுந்ததும் உங்களோட உள்ளங்கையை பார்த்து ஓம் நர்பவி, ஓம் நர்பவின்னு மூணு டைம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவை, முக்கியமான ஒரு கோரிக்கை. சில பேர் வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க, எனக்கு வேலை வேணும், இந்த கம்பெனில வேணும், இவ்வளவு சம்பளத்துல வேணும், இதை கேளுங்க. முக்கியமான ஒரு கோரிக்கை மட்டும் கேட்கணும். சரிங்களா? அதை